நான் அன்னைக்கு 2 மணிக்கு வந்து பேசினேன். அப்போ ஓபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு. வரும்போது ஜல்லிக்கட்டோட வரணும், இல்ல ஆஃப் யூனிஃபார்ம்ல வந்திருக்கேன்னா அடுத்து ஃபுல் யூனிஃபார்ம்ல வந்து நான் போராட்டத்தை கலந்துக்குவேன்னு சொன்னேன். நான் சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டேன். பச்சை தமிழன். நீ ஜல்லிக்கட்டு உறுதின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போனியே, சொன்ன வார்த்தையை காப்பாத்தினியா? நீ ஜல்லிக்கட்டு மாடுனா என்ன நினைச்ச? மனுஷன் நாகரிகம் தோன்றப்ப முத முதல்ல விவசாயம் பண்றப்ப துணைக்கு கூப்பிட்டது அந்த மாட்டை தான் அவன் துணை கூப்பிட்டுக்கிட்டான். அப்படி அந்த நாகரிகம் தோன்றப்புல இருந்து நம்ம கூட இருந்த அந்த மாட்டை நம்ம எப்படி பார்த்துக்கிட்டோம்? அந்த மாட்டை இப்ப ஜல்லிக்கட்டு தடைன்னு சொல்லி அதை கொத்து கொத்தா அழிச்சுக்கிருக்கானே. பல்லாயிரம் வருஷமா நம்ம கூட இருந்த மாட்டை அப்படி அழிய விட்டு நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா நம்மனா ஒரு தமிழனா இல்ல நம்ம ஒரு மனுஷனா? இந்த உலகத்துல தாய்ப்பால் குடிச்சு வளராத குழந்தை கூட இருக்கு. பசுமாட்டு பாலை குடிச்சு வளராத பிள்ளை இருக்கா? இல்ல. இது விவசாய நாடு விவசாய நாடுன்றாங்களே, அப்ப விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தானே ஆகணும். அதை தவறுன அரசுலாம் ஒரு அரசா? விவசாயம்னா எப்படி பண்றாங்க? தண்ணி, இயற்கை விவசாயம்னா என்ன பண்ணுவாங்க? தண்ணி மாட்டோட சாணத்தை போட்டு அவங்க உழுது இந்த மாதிரி விவசாயம் பண்றதை நம்ம பார்த்துருக்கோம். இப்ப செயற்கை உரத்தெல்லாம் போட்டு மண்ணை சாகடிச்சிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி மாட்டையும் சாகடிக்கிறோம். இப்ப தண்ணிக்காக நம்ம பக்கத்து மாநிலத்தை போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்ப விவசாயம் பார்க்க முடியாம தண்ணி இல்லாம விவசாயி இப்ப கடன்ல செத்துக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்ப இந்த கூட்டத்துல நிறைய POLICE இருப்பாங்க. என்னை மாதிரி யூனிஃபார்ம் போட்டு இப்படி பேசணும்னு எல்லாத்துக்கும் ஆதங்கம் இருக்கும்.
நேற்று நைட் டியூட்டி பார்த்துட்டு ரூம்ல போய் மல்லாக போட்டு தூங்காம எத்தனையோ பேர் சிவில் ட்ரெஸ்ல இன்னமும் கூட்டத்துல இருக்காங்க. அவங்க சார்பாகவும் நான் வந்திருக்கேன். இந்த இது வரைக்கும் எந்த ஒரு போராட்டம் எடுத்தா இந்த அமைதியான போராட்டம் அமைதியாவே நடந்து அமைதியாவே முடிஞ்சிடும். இந்த மண்ணில தான் காந்தி பிறந்தாரு, இந்த மண்ணில தான் நேதாஜி பிறந்தாரு. ஞாபகம் வச்சுக்கோ. காந்தி மண்டபம் இருக்கு மதுரையில. அந்த மண்டபம் இருக்கிற நாங்களே இவ்வளவு தூரம் அறவழியில போராடுறோமே, காந்தி பிறந்த மண்ணுன்னு சொல்லி நீ போய் ஓட்டு கேட்டையே, உனக்கு அது தெரியலையா? இல்ல நான் கேட்கிறேன் MODI ய, காந்தி பிறந்த மண்ணு தமிழனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். வந்து பேசிட்டு அதிகாரி பார்த்து பயந்துட்டு அப்படியே ஓடிடுவேன்னு நினைச்சு நான் வரல. இப்ப வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ளேயும் ஜல்லிக்கட்டு ஆதரவு இருக்கு. ஆனா அவங்க உயர் அதிகாரியோட பிரஷர்னால இப்ப என்னையும் வந்து கூப்பிடுறாங்க. என் சொந்த ஊரு சொல்லிக்கிறேன், என் சொந்த ஊரு மதுரை. ஆனா அதை முழுசா என்னோட சொந்த ஊருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் ராமநாதபுரம் என் பூர்வீகம். 35 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட பஞ்சத்துல பஞ்சம் பிழைக்க வந்தவங்க நாங்க. விவசாய நாட்டுல இப்ப ஒரு மாவட்டத்துல இருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு பஞ்சம் பிழைக்க போறாங்கன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல தமிழ்நாட்டை விட்டு என்ன அமெரிக்காவுக்கு போய் பஞ்சம் பிழைக்க போக முடியும்?
ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் இப்ப நீங்க மணல் திருட்டு நடக்குது, அதை போய் போராடி இது பண்ணுவோம். எனக்கு எந்த பயமும் இல்லை.